இன்னொரு ஹதீஸ் பாருங்க, ஆயிஷா நாயகி தான் அறிவிக்கிறாங்க. நான் நபி அவர்கள், நான் வந்து ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு முன்னால தூங்கி கொண்டிருப்பேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு முன்னால தூங்கி கொண்டிருப்பேன். என்னுடைய இரண்டு கால்களும் கிபிலா வந்து திசையில் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப இது ரசூலுல்லாஹ் அவங்களுடைய ஆயிஷா நாயகியுடைய அறையில, ஆயிஷா நாயகியுடைய வீடுன்னு சொல்லக்கூடாது, எங்கேயும் வீடுன்னு வரவே இல்லை, ஹுஜ்ரத் ஆயிஷா தான் வருது. மற்ற மனை எல்லா மனைவிமாருடைய அந்த அந்த அவங்களுடைய இடத்துகளுக்கு என்ன வரும்? ஹுஜ்ரா. ஹுஜ்ரான்னா என்னது? ஒரு அறை. அப்ப எவ்வளவு சிறிதா இருந்துக்கு பாருங்க. நான் கிபிலா திசையில தூங்கி கொண்டிருப்பேன். நான் தூங்கி ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு முன்னால தூங்கிக்கிட்டு இருப்பேன். தொழும்போது என்னுடைய இரண்டு கால்களும் கிபிலாவின் திசையில் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூது செய்தால் என்ன சுரண்டுவாங்க. நான் என்னுடைய ரெண்டு காலையும் என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? மடை கொள்வேன். அப்ப காலை சுரண்டுவாங்க. ஆயிஷாவே, நான் சுஜூது செய்ய போறேன், காலை கொஞ்சம் முன்னுக்கு என்ன மடை கொள்ளுங்க, சுஜூது செய்ய இடம் போதாது. ரலியல்லாஹு அன்ஹா. இன்னொரு ரிவாயத்தில் வருது, ரசூலுல்லாஹ் அவங்க சுஜூது செய்ய விரும்பினா என் காலை சுரண்டுவாங்கன்னு வருது. முதல்ல வந்து என்ன சுரண்டுவாங்கன்னு வருது. அப்ப வரவங்க சொல்ல என்ன புது முறியும்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க ஆடைக்கு மேல சுரண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். இங்க வந்து என் காலை சுரண்டுவார்கள். முத்தஃபக்குன் அலைஹி, புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். இப்ப எல்லாம் தெளிவா விளங்குது என்ன, பட்டா புது முடியாது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதுதான் சரியான முறை. இதை நான் முதல்ல சொன்ன மாதிரி வேணும்னு என்ன ஒரு அந்நிய பெண்ணுடைய உடம்புல படுறது அது ஹராம், அது பெரிய குற்றம். நினைக்கிறீங்களா? மனைவியோட ஆசையோட அந்த தாம்பத்திய உறவுகளுடைய அந்த எண்ணத்தோட துரத்தினால என்ன செய்யும், நம்முடைய உது முறியக்கூடிய சான்ஸ் இருக்குது. நினைக்கிறீங்களா? அப்படி இல்லாம சாதாரணமாக படுவதால் உது முறியாது. இதுதான் சரியான முறை. அதே போல ரத்தம் உடம்புல இருந்து வர ரத்தம் வழியாது வச்சுக்கோங்க, சிறிய ரத்தம் வழியாது, இதனால என்ன செய்யாது, உது முறியாது. அது மாதிரி வாந்தி ஏற்படுகிறது, உது முறியாது.